இறைவா, நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. சித்தன் அருள் 1554. சபரிநாதன் ஐயப்பன் அருள் பெற்று ஒரு சிறுமியின் உயர் பக்தி கதை. சபரிமலை வாக்கு பாகம் 2. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. சபரிமலைக்கு யாத்திரை தன் தந்தையோடு அந்த பெண் குழந்தையும் வந்துவிட்டது. ஆனால் அப்பனே, ஆனால் பருவமும் அடைந்து விட்டாள் அப்பனே. யாத்திரை சமயத்தின் போது பெரிய பெண் ஆகிவிட்டாள் அந்த சிறுமி. எதை என்று அறிய அறிய ஆனாலும் அவள்தன் தந்தையும் எதை என்றும் அறியாமலும் எவை என்றும் அறிந்தும் கூட ஆனாலும் நீ வரக்கூடாது, நீ ஏதோ தவறு செய்துவிட்டாய் என்று எண்ணிப்பின் அடித்து எதை என்று அறிய அறிய இனிமேல் எவை என்று அறிய அறிய எவை என்றும் புரிய புரிய நிச்சயம் யான் உன்னை அழைத்து வரமாட்டேன் என்று, நீ இங்கே இங்கேயே சாவு என்று மலைப்பாதையில் பாதி வழியில். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. இப்படித்தான் அப்பனே எதை என்று அறிய அப்பனே யார் யாருக்கு குழந்தைகள் கொடுத்தால் அப்பனே நன்றாக வளர்ப்பார்கள் என்பதை கூட இறைவனுக்கு தெரியுமப்பா. அப்பொழுதுதான் பக்குவங்களை கொடுத்து கொடுத்துதான் இறைவன் அனைத்தும் கொடுப்பானப்பா. ஆனாலும் அப்பனே அதனால் தான் பல வருடங்களாக இவந்தனுக்கு குழந்தை பாக்கியமே கிட்டவில்லை. பார்த்துக் கொள்ளுங்கள் அப்பனே. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. ஆனால் செல்வந்தன் அப்பனே தன் வேலையை காட்டிவிட்டான் அப்பனே. ஏனப்பா எதை என்று அறிய அறிய இப்படிப்பட்ட மனிதன்தான் கலியுகத்தில் வாழ்வானப்பா. சொல்லிவிட்டேன் அப்பனே. சந்தேக எண்ணங்களுடனே அப்பனே வரும் காலங்களில் அப்பனே எதை என்று அறிய அறிய இல்லறத்திலே அப்பனே சொல்லிவிட்டேன் அப்பனே. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. இவையும் நீக்க அப்பனே, அதாவது கலியுகத்தில் பாவங்களோடுதான் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் அப்பனே. அதையும் கூட யான் நிச்சயம் மாற்றி அருள்வேன் அப்பனே. ஏனென்றால் நல்லோர்கள் வாழ வேண்டும் அப்பனே. நல்லோர்களை வாழ வைத்துவிட்டால் அப்பனே எதை என்றும் அறிய அறிய இன்னும் இன்னும் அப்பனே சில சில வழிகளில் செல்வோரையும் கூட அப்பனே மனம் திருந்தி அப்பனே நல்வழியில் செல்வார்களப்பா. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அதனால் அப்பனே எதை என்றும் அறிய அறிய இதனால் அப்பனே அக்குழந்தை அழுதது. அழுது அழுது புலம்பியது. ஐயனே, சபரிநாதனே, எதை என்று அறிய அறிய என்ன கொடுமை! எதை என்று அறிய அறிய ஆனாலும் அவள் தந்தை என்ன சொன்னான் தெரியுமா?
எதை என்றும் புரிய புரிய இவள்தன் எதை என்று அறிய அறிய பருவமடைந்து விட்டாள். இதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை, இவளை அடித்து நொறுக்குங்கள் என்று.
அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. எதை என்று அறிய அறிய அனைவருமே எவை என்று அறிய அறிய அப்பனே, அதாவது இப்பெண்மணியை இக்குழந்தையை எதை என்று அறிய அறிய எதை என்று உணராமல் கூட சிறு குழந்தை என்று அறியாமல் கூட கல்லை வீசினார்கள் அப்பனே. அழுது புலம்பியது அக்டோபர் குழந்தை, ஐயனே ஐயனே என்று. ஆனாலும் அப்பனே கருணை மிக்கவன் அப்பனே சபரிநாதன் அப்பனே. கண்களில் நீர் விழுந்தது எதை என்று அறிய அறிய அப்பனே எவை என்றும் அறிய அறிய அப்பனே.
அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. பலத்த மழையில் இதனால் அப்பனே தண்ணீரில் அப்பனே ஐயன் கண்களில் நீர் வழிந்தவுடன் அந்த குழந்தைக்கு நடந்த கொடுமையைக் கண்டு ஐயப்பன் கண்களில் நீர் வழிய வழிய வானத்திலும் மேகங்கள் திரண்டு பெருமழை என பெருவெள்ளம் பொங்கி வழிந்தது. பலத்த மழை அப்பனே தண்ணீரில் அக்குழந்தையை அடித்தவர் அனைவரையும் அப்பனே பலத்த வெள்ளத்தினால் அப்பனை அடித்துச் செல்லப்பட்டது. எதை என்று அறிய அறிய அப்பனே இதனால் இவ்தேசமே நாசமாகிவிட்டது அப்பனே. சபரிமலை செல்லும் வழியில் காட்டுப்பாதையில் பெரும் மழை பெரும் வெள்ளம் வந்து அந்த குழந்தையை கல்லால் அடித்தவர்கள் அனைவரும் காட்டாற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டனர். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. எதை என்று அறிய அறிய அப்பனே இது இக்கலியுகத்திலே நடந்ததப்பா. எதை என்று அறிய அறிய அப்பனே அதனால் அப்பனே இன்னும் இன்னும் அநியாயங்கள் நடக்குமப்பா. இக்கலியுகத்தில் அப்பனே எதை என்று அறிய அறிய அப்பனே சபரிநாதன் எதை என்று கூட கோபப்பட்டு விட்டால் அப்பனே அடித்து நொறுக்கி விடுவானப்பா. கலியுகத்தில் அப்பனே இதை நீங்கள் நிச்சயம் பார்க்கலாம் என்பேன் அப்பனே. அதாவது இவ் சபரி தன்னிலே இருந்து யான் கூறுகின்றேன் அப்பனே. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. எதை என்றும் அறிய அறிய அப்பனே. ஆனாலும் தெய்வங்கள் உண்மையில்லை என்றெல்லாம் சொல்கின்றான் அப்பனே. ஆனாலும் அப்பனே உண்மை உள்ளவை எதை என்று அறிய அறிய அப்பனே பக்குவங்கள் துன்பங்கள் பட்டால்தான் தெரியுமப்பா. துன்பங்கள் படாமல் ஒன்றும் தெரியாதப்பா. அதனால் துன்பங்கள் கொடுத்து கொடுத்து அப்பனே பக்குவங்களையே ஏற்படுத்துகின்றான் அப்பனே இறைவன். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. ஆனாலும் அப்பனே எதை என்றும் அறிந்தும் அறிந்தும் கூட இதனால் அப்பனே அனைவருமே அடித்து செல்லப்பட்டனர். அப்பனே எதை என்றும் அறிய அறிய அப்பனே இதனால் அப்பனே எவை என்றும் அறிய அறிய ஆனாலும் அக்டோபர் குழந்தை அப்படியே நின்றிற்று. இதனால் அப்பனே எதை என்றும் அறிய அறிய பக்திதானப்பா இங்கு காரணம் என்பேன் அப்பனே எதை என்றும் அறிய அறிய. அனைத்தும் செய்துவிட்டு எதை என்று அறிய அறிய அப்பனே எவை என்றும் புரியாமலும் கூட தூய அப்பனே எவை என்றும் அறிய அறிய தூய மனம் இல்லை என்றால் அப்பனே. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. எப்படியப்பா? எதை என்றும் அறிய அறிய ஆனாலும் அப்பனே அப்பெண் அதாவது அக்டோபர் குழந்தை தூய மனதுள்ளவள். எதை என்றும் அறிய அறிய அதாவது ஐயனே என்று நம்பிக்கொண்டிருப்பவள். இதனால் எதை என்றும் புரிய புரிய அதனால் அப்பனே அதாவது அப்பனே எவை என்று கூட. இவ் மணிகண்டன் எதை என்று அறிய அறிய ஓர் படை தூக்கிப் போல் வந்தானப்பா. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. முதுகில் சுமந்து பக்தரை மலைக்கு சுமந்து செல்பவர் போல. குழந்தாய், எதை என்றும் இவ்வாறு என்பது அழிந்து கொண்டிருக்கின்றதே. மழை வெள்ளத்தால் அனைத்தும் அடித்து செல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றதே. நீ மட்டும் ஏன் இப்படி நிற்கின்றாய் என்று. ஆனால் எதை என்று அறிய அறிய.